Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு செட்டிங்கை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டிங்கை வந்து எங்கே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க அந்த செட்டிங் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒருவருடைய நம்பரை வந்து ப்ளாக் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அவங்களோட நம்பரை ப்ளாக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த நம்பர் வந்து ப்ளாக் ஆயிரும். வாட்ஸ்அப்பில் வந்து செட்டிங் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ளாக் லிஸ்ட்டில் வந்து அவங்களோட நம்பர் ஷோ ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ளாக் லிஸ்ட் வந்து இதில் வந்து இல்லை, அதை வந்து வேறொரு இடத்தை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த பிளாக் லிஸ்ட் வந்து எங்கே இருக்கிறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கீங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களே அடிக்கடி வந்து கால் பண்ணுறாங்க, அவங்கள பிளாக் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அன்பிளாக் பண்ணுறதுக்காக வேண்டி நீங்கள் வந்து அந்த ஆப்ஷனை தேடினாலும் இந்த மாதிரியான எந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ப்ளாக் பண்ணாலும் அதை வந்து அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குற ஆப்ஷனை தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எங்கே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செட்டிங் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலே வந்து பிளாக் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முதல் வந்து நீங்கள் வந்து ஒரு நம்பரை வந்து பிளாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செட்டிங் ஓப்பன் பண்ணதும் பிளாக் லிஸ்ட் ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். ஆனால் இப்போ வந்து கண்டக்டுக்குள்ளே வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நம்பரை வந்து பிளாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நம்பரை வந்து அன்பிளாக் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.